வணக்கம் மக்களே. இது ஒரு புது வீடியோ, ஒரு நல்ல வீடியோவாக இருக்கும் நினைக்கிறேன். ஏன்னா வந்து இது வந்து என்னென்னு பார்த்தீங்களா, தெரிஞ்சு தெரிஞ்சிருக்குல்ல, இலையை பார்த்தாலே தெரியும் இது வந்து கொய்யா செடி அப்படின்னு. இதில் என்னடா புதுசு அப்படின்னு கேட்குறீங்களா? இந்த செடி வந்து விதை போட்டு வளர்ந்ததில்ல, விண்பதியம் ஏர் லேயரிங்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இந்த வளர்ந்து காய் காய்க்கிற மரத்தில் வந்து தேங்காய் நார் வச்சு பதியம் போட்டு எடுக்கிறது, அது மாதிரி எடுத்த செடி தான். ஒரு நாலு ஃபோர் மந்த் இருக்கும். ஃபோர் மந்த்துக்கு முன்னாடி எடுத்தது. எடுத்து இந்த கவரில் மாற்றி வச்சேன். இந்த கவர் வந்து ஃப்ளிப்கார்ட்டில் ஆர்டர் போட்டு, இங்கே பாருங்கள், இந்த மாதிரி கவரு நிறைய இருக்கும் நம்ம வீட்டை, அதெல்லாம் இருக்குல்ல, அந்த மாதிரி ஃப்ளிப்கார்ட்டில் ஆர்டர் போட்டு வாங்கினது. இதில் வந்து இந்த செடியை வந்து விண்பதியம் போட்டு ஒரு முப்பது முப்பத்தஞ்சு நாளில் வந்து கொண்டு வந்து இதில் மாற்றி வச்சேன். வேர் வந்ததுக்கப்புறம் இது வந்து எடுத்துகிட்டு வந்து வச்சு கொஞ்சம், ஆனால் எடுத்துகிட்டு வந்து வச்சு ஒரு ஒரு மாதம் க்ரோத்தே இல்லாமல் அப்படியே நார்மலாக தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் டக்கு டக்குன்னு துளிர் வர துளிர் வந்து இது வந்து நான் இந்த இடத்துல வரும்போது வந்து நகத்தால் கிள்ளி விட்டுட்டேன். ஏன் அப்படி கிள்ளி விடுறோன்னு பார்த்தீங்கன்னா, திருப்பி வந்து இந்த மாதிரி நிறைய கிளை வரும் மேலே, தெரியுதா? நிறைய கிளை வந்து வந்திருக்கு. அதுவும் இல்லாமல் வந்து இங்கே பாருங்கள், இதான் வந்து ஒரு பெரிய ஆச்சரியம். என்னன்னு பார்த்தீங்கன்னா, நான் ஒரு நாலு பிஞ்சு வச்சது, நாலு பிஞ்சில் ரெண்டு பிஞ்சு கிள்ளி போட்டேன். ஏன்னா வந்து நான் அப்புறம் செடி க்ரோத் ஆகாது ஒழுங்காக, செ செடி க்ரோத் ஒழுங்காக இருக்காதுன்றதுனால ஒரு ரெண்டு பிஞ்சு மட்டும் அலோவ் பண்ணி பார்ப்போம். இது என்ன வெரைட்டின்னு பார்த்தீங்கன்னா தைவான் பிங்க்குன்னு சொல்லுவாங்க. இது வந்து நம்ம பெரிய செடியும் இருக்குது நம்மக்கிட்ட, அதிலேருந்து தான் வந்து ஏர் லேயரிங் போட்டது. அது வந்து நிழலில் இருக்கிறதுனால அப்பப்போ அவ்வளோ காய் வைக்கிது, நல்லா நிறைய காய் வைக்கிது. ஆனால் அந்த அளவுக்கு சைஸ் இல்லை. ஆனால் இது வந்து நம்ம ந நல்லா நிலத்துல வச்சு அதுக்கு உரம் கொடுத்து வச்சோன்னா ஒரு காய் வந்து அரை கிலோ கிட்ட வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் தெரியல நமக்கு கன்ஃபார்மாக. சரி இதில் விட்டு பார்ப்போம் அப்படின்றதுனால ரெண்டு பிஞ்சு மட்டும் அலோவ் பண்ணியிருக்கோம். செடி நல்லாவே வளர்ந்துருக்கு. இங்கே பாருங்கள், துளிரும் நல்லாவே வச்சுருக்கு. இதுக்கு என்ன உரம் போடுறோன்னா வந்து நம்ம நர்சரியில் ஃபாலோ பண்ணுற அதே தான். டிஏபி வந்து அப்பப்போ கொஞ்சம் போட்டுட்டு கிளறிட்டு போட்டுட்டு தண்ணி ஊற்றிடுவோம், அவ்வளோதான். இது மட்டும் தான் இப்போதைக்கு ஃபாலோ பண்ணிட்டுருக்கோம். ஓகே மக்களே, பை பாய். அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.